வணக்கம் நண்பர்களே. நான் இந்த வீடியோ ஏற்கனவே ஒருக்கு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகான்னு இது எந்த மிளகான்னு கேட்டு போட்டிருந்தேன். ஆனால் கார்டனில் அவங்க கொடுத்தது அந்த கிளைமேட்டுக்கு பச்சையாக வந்துருந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவங்க சொன்ன மணிக்கே தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இப்படி மிளகா அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேனிக்கு கலர் அடித்து அப்படியே நாளாக நாளாக பாருங்க, ஆரஞ்சு ஷர்ட் அடித்து ரெட் ஆயிடுது. இது காந்தாரி மிளகாய் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லீஃபை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆனால் காந்தாரி மிளகாய் கரெக்டாக வானத்தை பார்த்து வருது. இந்தா பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃபாக இருக்கா? செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சோடனே இது தன்னோட இதுக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்க அழகாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கார்டனில் 95% பொய் சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்பி தான் வாங்கிட்டு வந்தோம். நான் கூட சீனி மிளகாய் ஆயிருமோன்னு பார்த்தேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொன்ன மணி தான் இருக்குது. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பாதி சாப்பாவும் இந்தா இருக்கு பாருங்க, ஆஃப் அண்ட் ஆஃபா செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏமாறல ஃப்ரெண்ட்ஸ். அவங்ககிட்ட தான் அதிக செடி வாங்கிட்டு இருக்கேன். ஏமாற்ற மாட்டாங்கன்றது நம்பிக்கை. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு ப்ரௌன் ஷர்ட்டாக தெரியுதா? அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து பழுத்துருது. சிவப்பாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ இந்த இது பழுத்து 20 நாளாக இருக்குது செடியிலே. இது இலையை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இவ்வளோ நாள் ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன். பாருங்கள், காந்தாரி மிளகாயோட இலையை காட்டுறேன் பாருங்கள். அந்த செடி நம்மகிட்ட இருக்குது பாருங்கள். இந்த இருக்குது காந்தாரி மிளகா. இது இன்னும் சிறுசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மிளகாயோட சைஸை பாருங்கள், பழுத்துருக்கு பாருங்கள். இது காய். அந்த ஷேடு இல்லைல்ல ஃப்ரெண்ட்ஸ், ரெட்டும் க்ரீன் மாதிரி இருந்துச்சுல அந்த செடியில் காட்டையில். இது வேறு ரகம், அது வேறு ரகம் ஃப்ரெண்ட்ஸ். கடன் நமக்கு அவசியம் ஏமாற்ற மாட்டாங்க. உங்களுக்கு அந்த ஏமாற்றி விற்கின்ற அவசியம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காந்தாரி மிளகா. இது காந்தாரி மிளகா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வேலை ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுல ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒரு மிளகா ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏமாறலேன்றது இன்றைக்கி உறுதியாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இலையை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்பிக்கையோடு இருந்தேன், இலை பெருசாக இருக்கேன்னு. அவங்க சொன்ன மணிக்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட சந்திப்போம்.